செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி ஏழில் எழுத்தாளர் இரா முருகனின் சரித்திர தொடர் நாவல் மிளகு, அத்தியாயம் எழுபத்தொன்பது. ஆயிரத்தி அறுநூற்றி ஆறு மிர்ஜான் கோட்டை. விடியற்காலையில் ஜெருசூபாவின் சென்னபைரதேவி மிளகு ராணியின் படை எதிரணியான நேமிநாதனின் படைகளிடம் தோல்வி அடைந்ததை அறிவித்தது. மிர்ஜான் கோட்டை உள்ளே இருந்து வெள்ளை குதிரை மேல் வெள்ளை கொடி பிடித்து மூன்று அரசு தரப்பு படையினர் எதிரணியின் தாவளத்துக்கு போனபோது அந்த அணியின் வீரர்கள் ஒரே குரலில் ஜெய் ஹோ என்று முழங்கினார்கள். போர் முடிந்தது என்று தோல்வியை சென்னபைரதேவி ஏற்றுக்கொண்ட கடிதம் நேமிநாதனுக்கும் அந்த போர் நிறுத்தத்தை அங்கீகரித்ததாக நேமிநாதன் சம்மதித்ததை அவனுடைய பதில் லிகிதம் சென்னராணிக்கும் அளிக்கப்பட்டன. மிர்ஜான் உள்ளே அரசு அணியினர் தோல்வியால் முகம் கருத்த அவமானம் முகத்தில் அட்டையாக ஒட்டியிருக்க விதிர் விதிர்த்து கோட்டை மதிலை ஒட்டி வரிசை ஏதும் இல்லாமல் நின்றனர். கோட்டை அரசு மாளிகை கதவுகளும் சாளரங்களும் உள்ளே இருந்து சாத்தப்பட்டிருந்தன. மணி சொல்லும் முரசறைதலும் இல்லை. கோட்டைக்கு வெளியே எதிரணி கூடாரங்களில் காவல் மிகுந்த ஒன்றில் கேலடி பேரரசர் வெங்கடபதி நாயக்கரும் பில்கி அரசர் திம்மராஜுவும் நேமிநாதனும் ஆலோசனையில் மூழ்கியிருந்தனர். நேமிநாதனுக்கு சுருக்கமாக வாழ்த்து சொன்னார் கேலடி அரசர் வெங்கடபதி நாயக்கர். உப்புசம் பாரித்த வயிறு இன்னும் சரியாகவில்லையோ என்னமோ, பில்கி அரசர் திம்மராஜு முகத்தில் வேதனை தெரிய அமர்ந்திருந்தார். மாமா, உங்க படை கடைசி ஈடு இருநூறு பேர் முந்தா நாளே கிளம்பிட்டாங்கன்னு சொன்னீங்களே, அவங்களுக்கு இன்னும் வேலை இருக்கா என்று நேமிநாதன் சிரித்தபடி கேலடி அரசரை கேட்டான். அவங்க வந்தாச்சு என்றார் நாயக்கர் அமர்த்தலாக. நேர கோட்டைக்குள்ள போயிட்டாங்களா மாமனாரே என்று பில்கி அரசர் வினவினார். உன் கொட்டைக்குள்ள போயிட்டாங்க, நம்ம கண்ணுல படாம எப்படி மாப்பிள்ள கோட்டைக்குள்ள போக முடியும் என்றார் வெங்கடபதி நாயக்கர். அவங்க வந்து சேர்ந்தது ஜெல்சோபாவில. நான் கடைசி நிமிஷத்துல போர் தந்திரத்தை கொஞ்சம் மாற்றி விட்டிருக்கேன். பூடகமாக சிரித்தபடி நேமிநாதனை உற்று நோக்கினார் அவர். நேமிநாதனுக்கு அவர் தன்னிச்சையாக படை நடமாட்டத்தை மாற்றியது தவறு என்று பலமாக தோன்றியது. அவர்கள் கேலடி படையினர்தான், ஆனால் இந்த யுத்தத்தில் பங்கெடுக்கும் போது ஒரே பெயர்தான், நேமிநாதன் அணி.
அப்படி இருக்க அவனுக்கு தெரியாம எப்படி ஜெருசூப்பா போவது? என் தந்திரம் ரொம்ப சிக்கலானது. எல்லாம் இல்லை. நீ சின்ன பையன், மிட்டாய் தின்பே, மிட்டாய்க்காய் பிஷ்டத்தை தடவுவே. இதை தவிர போரும் ஓய்வும் போர்க்கால நடவடிக்கையும் நான் வழி நடத்துறேன், பார்த்து கத்துக்கோ. அவர் மெல்லிய குரலில் அழுத்தமாக சொல்ல நேமிநாதன் முகத்தில் சிரிப்பு உறைந்தது. மாமா, இது நல்லா இல்லை சொல்றேன். உங்க சொல் கேட்டு எதுவும் தவறாம ஜெயிச்சு வந்திருக்கேன். இனிமே என் ஆட்சியை என்ன செய்ய விடுங்க, உங்க ஆட்சியை நீங்க பண்ணுங்க. படை நடத்தி வந்ததுக்கு நன்றி. அட, அப்படி நன்றி சொல்லிட்டு குண்டியில மண்ணை தட்டி விட்டுட்டு போயிருத்துக்கா? நீ கூப்பிட்டதும் ஏதோ சின்ன பையன் கூப்பிடுறான்னு உதாசீனப்படுத்தாம வந்தேன் சொல்லு. நாயக்கர் கேட்டபடி அமர்ந்திருந்தார். அது என்ன மாமனாரே, அஞ்சு நிமிஷத்துல ரெண்டு பிஷ்டம் வந்துருச்சு, ஒன்னும் விசேஷம் இல்லையே என்று கேட்டபடி பில்கி திம்மராஜு கேட்டபடி வயிற்றை தடவியபடி எழுந்து கூடாரத்தின் நடுவில் நாட்டியிருந்த தாங்கு கம்பமான மூங்கில் கழியில் சாய்ந்தபடி ஒலியும் வாடையுமாக அபான வாயு வெளியிட்டார். நேமிநாதன் முகத்துக்கு நேரே அவர் பின்புறம் ஒரு வினாடி உரசி போக அவன் தர்ம சங்கடமாக பார்த்தான். இவர்களை வெற்றிலை பாக்கு வைத்து அழைத்து உதவிக்கு வர சொன்னவர் நேமிதான். வந்த பிறகுதான் யுத்தம் ஒரு ஒழுங்குக்கு வந்து ஜெயிக்க முடிந்தது. அதற்காக ஜன்மம் முழுவதும் தோலை செருப்பாக தைத்து போடுவேன் என்றெல்லாம் அடிபணிந்து நன்றி சொல்ல மாட்டான் நேமி. எப்பா நேமி, இங்க வந்து உட்கார். திம்மன் அடுத்து போடுறதுலே கம்பம் கழி கூடார துணி எல்லாம் சுருண்டு விழப்போகுது. அதுக்குள்ள நான் என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிடுறேன் கேளடி அரசர் சொன்னார். யுத்தம் முடிஞ்சு போச்சு. சென்ன பைரதேவி தோல்வியை கண்டு துவண்டு கிடக்காள் கோட்டைக்குள்ளே. இருக்க விடலாமா மாமனாரே என்று ஊடுருவினார் பில்கி அரசர் திம்மராஜு. கேட்டுட்டு சொல்லு மாப்பிள என்று அவரை நிறுத்த சொன்னார் வெங்கடபதி. மிர்ஜான் கோட்டை லட்டு மாதிரி ஒரு செங்கல் கூட உடையாமல் நம்ம கைக்கு வரணும். வரும். நம்ம படை மிர்ஜானுக்குள்ளேயும் வேண்டாம், ஹொன்னாவர் உள்ளேயும் வேண்டாம். இன்னைக்கு முழுக்க இங்கேயே கோட்டைக்கு வெளியே இருக்கட்டும். முடிஞ்சா நாளைக்கும் சென்னா படையை கலைந்து போக வைப்போம். அவங்க கலவரம் பண்ணினா ஹொன்னாவரிலே மட்டும்தான் அவங்க உள்ளே போக முடியும். நம்ம படைகளை ஹொன்னாவர் பக்கமாக நிறுத்தி அதையும் முறியடிச்சுடலாம். ஆக நாம் கவனிக்க வேண்டுவது மிர்ஜான் கோட்டையைத்தான். நாம் மிர்ஜானை அழிக்கப் போறதில்லை, ஹொன்னாவரையும் சிதிலமாக்க போறது இல்லை. அப்படி அப்படியே எல்லா தளத்திலும் ஆட்சி கைமாறும். வெங்கடப்ப நாயக்கர் சொல்லியபடி நேமிநாதனை பார்த்து அவன் நன்றி சொன்னான். என் படை மீறி இருக்கப்பட்ட இருநூறு பேரையும் நான் ஜெர்சோப்பா போக சொல்லிட்டேன். அவங்களை என் மகன் வெங்கடலட்சுமணன் நடத்தி போறான். வெங்கடப்ப நாயக்கர் மாறாத புன்சிரிப்போடு பேச்சை முடிக்க நேமி முகத்தில் கலவரம் தெரிய உட்கார்ந்திருந்தான். மாமா, அது சரிப்படாது. ஜெர்சப்பா மிளகுராணியே ஆளட்டும். மிர்ஜானும் ஹொன்னாவரும் போதும் எனக்கு என்றான் சமாதானமாக. மிர்ஜானும் ஹொன்னாவரும் உனக்குன்னு யார் சொன்னது? வெங்கடபதி சிரிப்பு இல்லாத மிகவும் விகாரமாக வீங்கி வீழ்த்து வர சொன்னார். என்ன சொல்றீங்க? நேமிநாதன் புரியாமல் கேட்டான். திம்மராஜு, இவனுக்கு விளக்கமா சொல்லுப்பா. நான் வெளிக்கு இருந்துட்டு வந்துடுறேன். வரும்போது இருந்தாகணும், இல்லைன்னா அடைச்சிக்கோ இழவு. நாயக்கர் கச்சம் கட்டிய வேட்டை வேட்டியை தரைத்து கொண்டு நின்றார். வெங்கடப்ப நாயக்கரும் திம்மராஜுவும் தெலுங்கில் வேகமாக பேசிக் கொண்டார்கள். நாயக்கர் ஒஸ்தானோ என்று வெளியே நடந்தார். நேமி, உன் நல்லத்துக்கு தான் சொல்றார் நாயக்கர். விஜயநகர பேரரசர்கிட்டேயும் சொல்லி ஒப்புதல் வாங்கிட்டார். நீ ஆட்சி அனுபவம் இல்லாமல் இருக்கிறதால இன்னும் ஒரு வருஷம் எப்படி ஆட்சி நடத்துறதுன்னு நாயக்கரையும் என்னையும் பார்த்து கத்துக்கலாம். அவர் மிர்ஜான் கோட்டை ஹொன்னாவரை ஆள போறார். நான் ஜெர்சோப்பாவை நிர்வகிக்க போறேன். ஒரு வருஷம் பன்னிரெண்டே மாசம், அது போதும் நீ கத்துக்க. கற்பூர புத்தியாச்சே உனக்கு. வேசி மவனே, உதவிக்கு கூப்பிட்டா முதலுக்கே மோசம் பண்றியா? நேமிநாதன் சிலிர்த்து கொண்டு இடுப்பில் இருந்து குருவாளை எடுத்து ஓங்கியபடி திம்மராஜுவை நோக்கி ஓடினான். அவன் பின்னால் இருந்து ஒரு சத்தம். வேகமாக பாய்ந்து வந்த கட்டாரி ஒன்று நேமிநாதன் முதுகை தாக்க அவன் சரிந்து விழுந்தான். விலகிய அரசன் திம்மராஜுவின் பாதுகாப்பு காவலன் கட்டாரி வீசியது. என்னப்பா வெளிக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள அடிச்சுக்கிறீங்க என்றபடி தொந்தியை தடவியபடி உள்ளே வந்தார் வெங்கடப்ப நாயக்கர். அவர் சொல்லி அனுப்பிய குதிரை வீரன் ஒருவன் மிர்ஜான் கோட்டையை நோக்கி போய் கோட்டை காவலரிடம் ஏதோ சொன்னான். அடுத்த பத்தாவது நிமிடம் நேமிநாதன் குற்றியிலும் குலை உயிருமாக மிர்ஜான் கோட்டைக்குள் எடுத்துச் செல்லப்பட்டான். மிர்ஜான் கோட்டை நேமிநாதனின் அரச குடும்ப மாளிகை. கருத்த துணியில் களியில் பறக்கவிட்டு பிடித்தபடி குதிரையில் வந்த வீரன் நின்றான். அவனுக்கு அடுத்து இரட்டை குதிரை கோச் வண்டி மெல்ல ஊர்ந்து வந்து நின்றது. மிக ஆழமாக இரத்த காயம் அடைந்த நேமிநாதனை படுக்கையோடு சுமந்து இறக்கிய வீரர்கள் மௌனமாக உள்ளே எடுத்து போனார்கள். ரஞ்சனா தேவி கூக்குரலிட்டு அழுதபடி ஓடி வந்தாள். நேமிநாதனின் கண்கள் விழித்திருந்தன. வைத்தியர் வேகமாக உள்ளே படியேறி வர குதிரை வீரர்கள் விலகி நின்றார்கள். நஞ்சுண்டையா பிரதானியும் வேகமாக மாளிகைக்குள் வந்து கொண்டிருந்ததை நேமிநாதன் கவனித்தான். ரஞ்சி என்று அவன் உதடுகள் உச்சரித்தன. ரஞ்சனாதேவி பார்த்து கொண்டிருக்க அந்த படுக்கை தரையில் தாழ்த்தி வைக்கப்பட்டது. நஞ்சுண்டையா பிரதானி அங்கே இருந்த மற்றவர்களை வெளியே போகும்படி சைகை செய்து கொண்டு அவரும் வெளியே வந்தார். வைத்தியர் திரும்ப திரும்ப நேமிநாதனை பார்த்து கொண்டு வாசலில் நின்றார். அவர் கண்ணுக்கு முன்னால் ஓர் உயிர் உடலை விட்டு நீங்குகின்றது. ஒரு வைத்தியராக சக மனிதராக ஏதும் செய்ய முடியாது நிற்கும் கையறு நிலை அவருக்கு இரண்டாவது முறையாக ஏற்பட்டிருக்கிறது. மிங்குவும் நேமிநாதனும் உயிரையும் கொடுத்து வாங்கியது எதை? யாருக்கும் எதுவும் அவர்கள் பெற்று தந்திடவில்லை. ரத்தம் சிந்தி கண்கள் மேலே செருக நேமிநாதன் ரஞ்சி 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 என்று திரும்ப திரும்ப சொன்னான். அவன் கண்களில் இருந்து கரகரவென்று கண்ணீர் வெளிப்பட்டது. உனக்கு நான் செய்த துரோகத்துக்கு எனக்கு மன்னிப்பே கிடையாது என்று தட்டு தடுமாறி சொன்னான். மறுபடியும் ரஞ்சி ரஞ்சி ரஞ்சி. மஞ்சுநாத் என் மகன், உன் மகன் இனிமேல். ரோகிணி துரோகி. விஸ்மல் ஓடி இருப்பா. ரஞ்சி ரஞ்சி ரஞ்சி. அம்மாவை கொல்ல கார்டில் அதிக பணம் கொடுத்தாங்க. அம்மாவோட விருந்தில் வாளோடு வந்த பெண் நான் அனுப்பியவள்தான். அம்மா என்னை மன்னிக்கணும். ரஞ்சி ரஞ்சி ரஞ்சி. அவன் கண்கள் விடைபெற்று பார்வை அவளை வருடியது. மூடிய அந்த விழிகள் அப்புறம் திறக்கவே இல்லை. வாசலில் பரபரப்பு தெரிந்தது. ரஞ்சனா நீர் நிறைந்த விழிகளோடு வாசலை பார்க்க காலில் பாதரட்சைகள் இன்றி வெறும் காலோடு ஓட்டமும் நடையுமாக உள்ளே வந்து கொண்டிருந்தாள் மிளகு ராணி சென்னபைரதேவி. நேமி என்று அவள் அலறியது கோட்டை சுவர்களில் மோதி சில வினாடிகளில் எதிரொலித்தது. உள்ளே ஓடி வந்த வைத்தியர் நேமிநாதனின் முதுகில் இருந்த கட்டாரியை அசைத்து எடுக்க அந்த இடம் முழுக்க ரத்தம் பிசுபிசுத்து ஓடியது. ரத்தத்தில் கால் நனையாதபடி ஜாக்கிரதையாக உள்ளே வந்த கேளடி அரசர் வெங்கடபதி சுற்றுமுற்றும் பார்த்தார். தரையில் அமர்ந்து அடக்க முடியாமல் அழ பிரயத்தனப்படும் சென்ன மகாராணிக்கு பக்கத்தில் அமர்ந்தார். சென்னம்மா, செல்லி, அஞ்சு நிமிஷம் வெளியே போயிருந்தேன், என்னமோ ஆயிடுச்சு. போறவங்க போயாச்சு, இருக்கிறவங்க இருக்கலாம், போறது போ என்று சென்னபைரதேவிக்கு அபத்தமாக ஆறுதல் சொன்னார். எல்லாவற்றுக்கும் மௌன சாட்சியாக நேமிநாதனின் உயிர் நீத்த உடல் கிடந்தது. ஏன் வந்தீர் அண்ணவாரே? இனியும் நேமிநாதனே என்ன செய்து கூட இருந்தே குழிபறிக்க வந்தீர்? உட்கார்ந்தபடி வெங்கடப்ப நாயக்கரை உற்று நோக்கி கோபத்தோடு சொன்னாள் சென்னா. நேமிநாதனின் முகத்திலும் தலைமுடியிலும் கைவிரல்கள் கொண்டு மெல்ல தொட்டு தடவி விட்டு, நேமி நேமி என்று அதே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லி அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டாள் அவள். சட்டென்று எழுந்து நின்ற வெங்கடப்ப நாயக்கரிடம் சொன்னாள், எவ்வளவு செயற்கையான மனுஷர் நீங்கள். தெலுங்கில் கவிஞர். இத்தனை அசுத்தம் நிரம்பிய இதயத்தில் எப்படி கவிதை பிறக்கும்? என் அறுபதாம் பிறந்த நாளுக்கு எழுதி கொண்டு வந்து படித்தீர்களே, அதை பொன்னே போல் பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன். போய் கீறி எறிய போகிறேன். வைத்தியர் பொறுமை இழந்து தலையை குலுக்கிக் கொண்டார். பெரிய இழவாக நேமி போய்விட்டிருக்கிறான். சென்னாவின் மனம் அதை நினைக்க திராணி இல்லாமல் ஏதோ சின்ன சின்ன நிகழ்வுகளை மீண்டும் மனத்திரையில் பரத்தி அவைதான் இன்றைய பிரச்சனைகள் என்று புனைந்து நிறுத்துகிறது. இது இப்படியே போனால் சென்னா சீக்கிரம் மனநோயாளியாக இறந்த காலமும் நிகழ்காலமும் வரப்போகிறது என்ற நம்பிக்கையில் கட்டமைக்கப்பட்ட எதிர்காலத்தையும் குழப்பி மனதை செலுத்தப் போகிறது. அதற்கு ஏது மருந்து? வெங்கடப்ப நாயக்கர் சென்னாவின் கையை பற்றி, என் அன்பு தங்கையே, கவிதை கிடக்கட்டும், என்னோடு வா, உனக்கு பாதுகாப்பான வாழ்க்கை முக்கியம் இப்போது என்றபடி பின்னால் யாருக்கோ கை காட்டினார். சென்னாவை நாலு கேரடி வீரர்கள் இழுத்து போனார்கள். கையை எடுங்களடா, நானே வருகிறேன். வெங்கடப்பாவை நோக்கி உமிழ்ந்துவிட்டு சென்னா நடந்தாள். தொடரும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.